வணக்கம்ங்க. 1/8/2024 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. கடந்த 10 மாத காலமாக கால்நடை தீவனங்கள் வந்து நம்ம எல்லா ஊர்களுக்கும் தொடர்ந்து அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. நண்பர்களும் நம்மகிட்ட தொடர்ந்து தீவனங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இரண்டு விதமான தீவனங்களை நாங்கள் வந்து விற்பனைக்கு கொடுத்துட்ருக்குறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ எடையில் டபுள் லேயர் பேக்கிங்கோடு வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருட்கள் கலந்து வருது. வர தீவனத்தில் 18 பொருட்கள் கலந்து வருதுங்க. இரண்டு தீவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மற்ற டெலிவரி பண்ண முடியாத மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸில் மூட்டைகளை பார்சல் போட்டு விட்டுறோம். தொடர்ந்து எங்கிட்ட எடுத்துகிட்டு இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலையுமே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் மாடுகளுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1000 ரூபா கண்டிப்பாக குறையுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நாலாவது ஈத்து குட்டை மாடுங்க. 8.5 மாதம் சினைங்க. குட்டையின காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாட்டினுடைய உயரம் வந்து 4 அடிங்க. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, ரொம்ப சாதுவான மாடுங்க. முதல் முறை நாட்டு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, குட்டை மாடாக இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க, கால் அணைக்காத மாடாக குணவனமாக வீட்டில் லேடிஸ் கறந்துக்கிற மாதிரியான தரத்தில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் கறக்குங்க. நல்ல குணம், பொறுமையான மாடுங்க. தீவனம் தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்பு, கொம்பில் வந்து வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. தொட்டு நீவுறதுக்கு, இந்தட்டம் போய் அந்தட்டம் வர்றதுக்கு அவ்வளோ ஒரு சாதுவான மாடுங்க. குட்டை மாடு வீட்டுப்பால் தேவைக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க சென்னை உத்தரவாதத்தோட 4 காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு நிற்கிற உத்தரவாதத்தோடு வேணும்னா தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு தரமான குட்டை மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. 7 மாதம் சினை நிறைவுங்க. ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. கண்ணு போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. வண்டி எடுதாட்டு இருக்குதுங்க காராம்பசு. மறைங்கிறது எந்த இடத்துல இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குதுங்க. கடைக்கன் புள்ளி மறை அது ரெண்டுமே எதுவும் கிடையாது. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். பல் வந்து கடை முளைப்புங்க. காராம்பசு விருப்பப்படுறவங்க செனமாடாக இருக்கணும், நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் கறக்குங்க. மாடு சினையே இல்லைனாலும் வெறும் மாடாக இருந்தாலுமே நல்ல விலைக்கு விற்பனையாகும். அந்த அளவுக்கு நல்ல நெட்டு வெட்டில் குதிரை உடம்புல தெளிவான மாடு. 7 மாதம் சினை நிறைவு. கால்நடை மருத்துவர் வச்சு வீட்டில் செக் பண்ணிட்டோமுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க சினை உத்தரவாதத்தோட மாடாக இருக்கணும், நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. 10 காராம்பசு இருக்குதுன்னா ஒரு 8 வரைக்கும் ஏதாவது இடத்துல மறை விழுந்துடுதுங்க. ஒரு 2 மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குதுங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. கொம்பு வந்து இன்னும் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் வட்ட கொம்பை மேலே போய்க்குங்க. இன்னும் 2-3 ஈத்து ஆகணுங்க. இப்போ தான் ஈன்னா மூணாவது ஈத்து. சினை 7 மாதம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். 2 1.5 கறவை வரும். சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை 52,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து மயிலை கிடாரிங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. 4 பல்லு, தலையீத்து, 9 மாதம் சினை. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழக்கி தெளிவுபடுத்துனீங்க அப்படின்னா நேரம் ஒரு 2 குடி வால் கறக்கலாமுங்க. ஏன்னா மடி வந்து அந்தளவுக்கு தெளிவான மடிங்க. எல்லா மாடுகளும் தலையீத்தில் இந்த அளவுக்கு நல்லா மடி செட்டு வர்றதில்லை. ஒரு சில மாடுகள் மட்டும்தான் நல்லா மடி செட்டோடு இருக்குது. ஒரு வாரத்தில் அதிகபட்சம் கன்று போட்டுரும். சுழி சுத்தமாக இருக்குது. எல்லா பொறுப்போடும் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. தலையீத்து 4 பல். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்குங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த உத்தரவாதம் கண்டிப்பாக உண்டு. மாற்றம் இருந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. ஒரு பதிவுக்கு முன்னாடி போட்ட காராம்பசு மாட்டோட தலையீத்து கன்று தான் இந்த கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 16 மாதம் கிட்ட ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, மறை வெள்ளைப்புள்ளி இல்லை, மூக்கு குத்தி இருக்கிறாங்க. 16லேருந்து 17 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல தரமான ஒரு காராம்பசு கன்றுங்க. இதுவும் தாய் மாடாட்டவே நல்ல நெட்டுப்போக்கான கிடாரி கன்றுங்க. நல்ல நெட்டு நீளம், வால் இறக்கம் இருக்குது, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. காராம்பசு மறை இல்லாமல் சுழி சுத்தமாக நல்ல ஒரு நிறக்காலில் தெளிவாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா காராம்பசு மாடு காராம்பசு கன்று ரெண்டையுமே நீங்கள் ஜோடியாக கூட எடுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாக எது வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. கண்ணுக்கு வயசு 16 மாதம் ஆச்சு. நல்ல நெட்டுப்போக்கான கிடாரி கன்று, காராம்பசு கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. மூக்கு குத்தி இருக்குது, நிலையில் குத்தியாச்சு. நல்ல தரமான கன்று, காராம்பசு கன்று, நல்ல நிறக்காலில் நல்ல திமிழ் அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். தாய் மாடாட்டவே நல்ல ஒரு பெரும் மாடாக வந்து சேருங்க. ஏன்னா மறை இல்லாமல் காராம்பசு கன்றுகள் நம்ம அதிகமாக விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. 1 2 தான் நம்ம விற்பனைக்காக கொண்டு வர முடியுது. உங்களுக்கு வேணும்னா தாராளமாக இந்த கண்ணையும் மாட்டையும் சேர்த்தி கூட எடுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாக வேணுனாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி செஞ்சு தரப்படுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க, வெளிச்சத்தில் வந்துடுங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதுங்கிறத எல்லா விளக்கமும் தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு போங்க. வெளி மாவட்டமாக இருந்ததுன்னா ஜாயிண்ட் வாடகை வர்ற வரைக்கும் 4 நாள் 5 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு நாங்கள் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி பத்திரமா விட்றோமுங்க. குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு தான் அனுப்பி விடுறோமுங்க. அதனால் குடல் சார்ந்த குடலுக்குள்ளே இருக்கிற தேவையற்ற புழுக்கள் சாணத்தின் வழியாக வந்துடுது. தோல் சார்ந்த பிரச்சனைகளான உண்ணி பிரச்சனை, ஊறல் பிரச்சனை, அலுங்கு எது இருந்தாலும் சரி செய்யப்படுதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து mayilai madu, பல்லு கடை முளைப்புங்க. 8 மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. வட்டக்கொம்பு அமைப்பில் ஒரு நல்ல மாடுங்க. மாட்டுக்கு உழவு பழக்கமும் இருக்குதுங்க. மூணாவது ஈத்து 8 மாதம் சினை, மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு 1.5 லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். காங்கைங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இந்த 8 மாதம் சினை மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க.
லோ பட்ஜெட்டில் மயில மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சனி உத்தரவாதத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நீங்கள் 2 மாதம் மேய்ச்சிங்கனாலும் உங்களுக்கான செலவு கட்டுப்படி ஆகும். அந்த அன்றைக்கி நம்ம ஒரு கன்று மாடு வாங்குகிற விலையில் இன்றைக்கி வந்து ஒரு சென மாடை நம்ம மேய்ச்சிக்கிறோம். நம்ம பக்குவத்துக்கு வந்துடுது. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். அந்த மாதிரி குணவனமான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உழவு பழக்கமும் இருக்குதுங்க. ஏன்னா எல்லோரும் உழவு பழக்கத்தோட மாடுகள் வந்து யாரும் வச்சுருக்கிறது இல்லை. உழவு பழக்கத்துக்கு போகிற மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குச்சியை வச்சு வச்சு உழவு ஓட்டுவாங்க. அதனால் அந்த கூச்சங்கிறது சுத்தமாக குறைஞ்சி போயிடுங்க மாடுகளுக்கு. மேலே கை வச்சாலும் மடியில் நீவி பார்த்தாலும் எந்த சிரமமும் இல்லாமல் அது மாடு ரொம்ப சாதுவாக நிற்கிதுங்க. ஈத்து 3ஆம் ஈத்து, சினை 8 மாதம்ங்க. மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. பால் வந்து வேலைக்கு ஒரு 1.5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. பாலை கறந்துட்டு நீங்கள் விற்றிங்கனாலும் சினையே இல்லைனாலும் வெறுமாடாக இருந்தாலும் ஒரு 27,000 ரூபாயிலிருந்து 29,000 ரூபாய்க்கு சந்தைக்கு விற்பனையாகுங்க. காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ ஒரு 10,000 ரூபாய்க்கு விற்கலாம். என்ன தீனி போடுறீங்களோ அதுக்கான பால் நம்ம கறந்துக்கிறோம். காங்கேய மாட்டு பால் நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் விற்றாலும் நஷ்டம் போகாதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 3வது ஈத்து கிர் கிராஸ் மாடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் 14 வரைக்கும் வரலான்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டருங்க. 10 to 14 litre கறவை வருங்க. ஏன்னா மாட்டினோட உரிமையாளர் வந்து 14 லிட்டர் சொல்கிறாங்க. மாடு வந்து நல்ல உடசல், நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா பெருவரலுக்கும் பெருசாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு குணவனத்தில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 3வது ஈத்து இன்னும் வந்து கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல தரமான மாடு. 10லேருந்து 14 லிட்டர் கறவை நம்ம எதிர்பார்க்க முடியும். நல்ல ஒரு தோல் நைஸு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ஏன்னா கறவை தான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் பால் தேவை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. நம்ம வந்து வெளியே போய் ஒரு பன்னீர் பாக்கெட் வாங்கினா என்ன விலை வருதுங்கிறது நமக்கு தெரியும். ஒரு நெய் வாங்கினா எவ்வளோ விலை வருதுங்கிறது நமக்கு தெரியுங்க. சுத்தமான நம்ம வீட்டில் நெய் காய்ச்சி எடுத்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை ஏற்படுத்துங்க. பெரியவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்க சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். பன்னீர் வந்து போட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னம்னா அதில் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குதுங்க. ஒரு குடும்பத்துக்கு பால் தேவை போக வெளியே பாலும் கொடுக்கணும், நம்ம வீட்டு தேவை பாலையும் பூர்த்தி பண்ணணும். கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும். பாலும் நம்ம எதிர்பார்த்த பால் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. ஈத்து 3ஆம் ஈத்து, சினை 9 மாதம், கறவை ஒரு வேளைக்கு 5 லிட்டர்லேருந்து 7 லிட்டர் வரை கறவை வரும். 15 நாளில் கன்று போடும். கால் அணைக்க வேண்டாம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். வேணும்னு நினைக்கிற லோக்கலில் இருந்த மாடு தாங்க. பால் நல்லா திடமாக இருக்குங்க. நல்லா கறவையும் கறக்கும். பூங்காம்பு தொட்டு கறக்கிறவங்களுக்கு எப்படி வேணாலும் கறக்கிறதுக்கு சாதுவாக இருக்கும். விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதம் ஆகுதுங்க. 7 to 8 மாதங்களான மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல தரமான கண்ணுங்க. தாய் மாடு ஒரு நல்ல மாடுங்க. கண்ணு நல்ல கூறுவாரான கிடாரி கண்ணு. சுழி சுத்தத்தில் இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. கூர்வாரான காங்கேயம் கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமாக நல்லா அச்சுல விழுந்த மாதிரி தெளிவான கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த தரமான கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் வீட்டுக்கு வந்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்து கிர் கிடாரி கண்ணோடு இருக்கக்கூடிய ஒரு கிர்ரும் காங்கேயமும் கிராஸ் மாடுங்க. நல்ல பெருவெட்டுங்க. பல்லு 4 பல்லு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா கிர்ரு கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண்ணு போட்டு 2 நாள் தான் ஆகுதுங்க. மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. மாடு வண்டியர்தாட்ட நல்ல ஒரு பெரும் மாடுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா கிர் கண்ணு கிடாரி கண்ணு. கண்ணு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. கறவை மாடு கண்ணு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்து அப்படிங்கிறதுனால இடம் மாறுதல் ஏற்படுது அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு மட்டும் ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. அணைச்சா நிற்கலைங்க, அணைக்காமே தெளிவாக கறக்குது. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் ஒரு 2 நாள் தான் ஆகுதுங்க கன்று போட்டு. இன்றைக்கி காலையில் சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 2.5 litre அப்படி கறந்துருப்போங்க. நல்ல பால் ஆச்சுன்னா காலையில் ஒரு 3, சாயங்காலம் ஒரு 3 பீச்சினோம்னா கன்று வந்து ஒரு 1.5 லிட்டர் வரைக்கும் ஊட்டுங்க. அந்தளவுக்கு பால் வரும். இன்னும் மாடு பெருசாகுங்க. வண்டி இருந்தால் நல்ல பெரும் மாடாக வரும். 4 பல் தலையீத்து கிர் காங்கேயம் கிராஸ் மாடு, கிர் கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. இந்த கிர் மாடு கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லா மாடையுமே 1க்கு 2 தடவை செக் பண்ணி தான் வாங்குறோங்க. இடமாறுதல் ஏற்பட்டால் கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் 2 நாள் 3 நாளுக்கு இருக்குங்க. இந்த மாடெல்லாம் நம்ம வந்து ஒரு 10 நாள் நம்ம இடத்துல பக்குவமாக நம்ம வந்து கறந்துக்கிட்டோம் அப்படின்னம்னா 4 பல்ல இருக்குதுங்க. இன்னும் 6 பல் 8 பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். கண்ணும் மாட்டுக்கு மாடு வளர்த்திக்கலாம். இந்த மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு 45,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு பெரும் மாடுங்க. கண்ணு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் போட்டிருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நான்காவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்று காலை போட்ட மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. நஞ்சு குடிப்பு தெளிவாக போட்டுருச்சுங்க. கன்று வயிறு நம்ம ஊட்ட வச்சுட்டு தான் நம்ம இந்த வீடியோ வந்து எடுக்கிறோங்க. ஈத்து நாலான் ஈத்து, கன்று கிடாரி கன்று, மாடு கன்று சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, 5 பிடி பால் வரைக்கும் கறக்குங்க. ஏன்னா லோக்கலில் இருந்த மாடு, தெரிஞ்சவங்க கறந்துட்டு இருந்த மாடுங்க. பால் மட்டும் நல்ல பால் ஆகிற வரைக்கும் நல்லா பக்குவமாக வந்து நம்ம நாட்டு சர்க்கரை தான் 1 கிலோ போட்டு தண்ணி வச்சோங்க. வர தட்டு தானுங்க, வைக்கோல் தான். அதுக்கப்புறம் மாலை நேரம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை மீண்டும் 1 கிலோ போட்டு வைப்போம். தவிடு காட்ட மாட்டோங்க, ஏன்னா மடி சொரவு வந்துடக்கூடாது. கண் நல்லா வயிறு நம்ப ஊட்டிருச்சுங்க. பாலுக்கு நிற்கிதுங்கிறத காட்டுறதுக்காக முதல் முறையாக வாங்குறவங்க கறக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம காம்படிச்சு காட்டியிருக்கிறோங்க. 4 காம்பில் தெளிவாக பால் வருங்க. நல்ல பால் ஆகி பால் திருப்பணும் அப்படின்னம்னா வேலைக்கு 2.5 லிட்டர் நம்ம கறந்துட்டே கண்ணுக்கு விடலாம். கண்ணு மாடு ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பீச்சுற விதத்தில் இருக்குங்க. சின்ன குழந்தைங்க கூட போய் பால் கறந்துக்கலாம். தூக்கி கட்டி கறக்கணுங்கிற அவசியம் இல்லை, கீழேயே கட்டி கறந்துக்கலாம். கண்ணை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நீங்கள் மாட்டை போய் உங்கள் வாட்டு காம்படிக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வந்து மாடு குணத்தில் ரொம்ப சாதுவான மாடுங்க. கண்ணு காலையில் தான் போட்டது, நஞ்சு போட்டுருச்சுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. ஏன்னா காங்கேய மாடு கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரியும் வேலைக்கு ஒரு 2 லிட்டருக்கு கூட கறக்கிற மாதிரியான மாடுகளே இல்லைங்க. ஏன்னா மாடுகள் குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. எண்ணிக்கை வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி குறைஞ்சிட்டே வருது. எல்லோரும் எதிர்பார்க்குறது இதுதாங்க. கிடாரி கண்ணோட இருக்கலாம், இல்லை காலை கண்ணோட இருக்கலாம். கால் அணைக்கக்கூடாது. குறிப்பாக பாலும் 2 லிட்டருக்கு கூட வரணும். வெச்ச காலை எடுக்கக்கூடாது. சிந்து மாடு எப்படி பால் கறக்குதோ அதே குணத்தில் நாட்டு மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று. கண்ணுக்கு 10 நாள் ஆச்சுங்க. நேற்றைய பதிவில் நம்ம போட்டிருந்தோம் 46,000 ரூபா விற்பனை விலை போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து அது மாடு சரியாக தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று அப்பா கறக்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் கறக்கிற மாதிரியான வீடியோ பதிவு போட்டிருக்கிறோங்க. மூணாவது ஈத்து கன்று வந்து கிடாரி கன்றுங்க. செவலை மாடு கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்கி கறக்கணும், கால் அணைச்சி கறக்கணும். நேரம் 3-3 லிட்டர் இப்போதைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. பெண்கள் தான் பிடிக்கிறாங்க, பெண்கள் தான் கறக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து மாடுகள் தெளிவாக இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம வந்து பதிவாக போட முடியுங்க. பெண்கள் கறக்கிற மாதிரி அவங்களால தெளிவாக கறக்க முடிஞ்சுனா மட்டும்தான் வீடியோ எடுத்து போடுறோம், அவங்களையும் கறக்கவும் சொல்கிறோங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. நேரம் 3 லிட்டர் கறவையில் இருக்குது. கன்று மாட்டோட விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. காம்பு ரொம்ப பூங்காம்புங்க. மொத்தமாக ஒரு 3 to 4 நிமிஷம் இருந்தால் அந்த 3 to 4 litre 3 litre பால் நம்ம தெளிவாக கறந்துக்க முடியுங்க. 3 கறந்துட்டு விட்டாலும் கன்று தெளிவாக ஒரு ஒவ்வொரு லிட்டர் பால் ஊட்டுங்க. பால் தேவைக்கு செவலை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கிடாரி கண்ணோட கால் அணைச்சி கறந்தாலும் பரவாயில்ல. நேரம் வந்து ஒரு 3 அடி பால் வேணும். விலை வந்து நம்ம லோ பட்ஜெட்டில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்தும் செக் பண்ணியும் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.